இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்பட்டு ஆனால் பரிதாபமாய் தங்களை காண்பித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய அடையாளமே உங்களுக்குள்ளே ஹோப்பா இருக்கிற கிறிஸ்து தான். என்று நீங்கள் கிறிஸ்துவை சேர்ந்தீர்களோ, you are full of hope. என்ன உங்களுக்கு கை கொடுக்கலன்னா கூட, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலனற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். அந்த கிறிஸ்துவை சேராதவர்களுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. அவங்களுக்கு வெளியும் ஹோப் இல்ல, உள்ளே ஹோப் இல்ல. ஆனா நமக்கு அப்படி இல்லை, உள்ள ஹோப் இருக்கு ஃபர்ஸ்ட். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், வெளியேயும் எல்லாம் ஹோப்பா மாறும். உலகம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறது? சூழ்நிலையில் தான் ஹோப், அறிகுறிகளை வைத்து தான் ஹோப், பேங்க் பேலன்ஸை வைத்து தான் ஹோப். அதெல்லாம் பாதகமாக இருந்தால் ஹோப்பே இல்லை பிரதர்ன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் அறிகுறியும் அல்ல ஹோப்பு. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உள்ள இருக்கிற கிறிஸ்து தான் ஹோப்பு. கிறிஸ்துவை சேராது இருக்கும் பொழுது you are hopeless people. ஆனால் கிறிஸ்துவை சேர்ந்த பிற்பாடு உங்களுடைய அடையாளமே மாற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய அடையாளத்தை அவர் மாற்றி இருக்கிறார். என்ன அடையாளம்? We are full of hope. ஆமென் சொல்லுங்களேன்.